செய்திகள் வாசிப்பது கீதா. அரியலூர் ஜெயங்கொண்டம் பகுதி அரசு பள்ளி மாணவர்கள் ஆசிரியர்களுக்கு தனியார் கல்லூரி சார்பில் சாதனையாளர் விருது வழங்கி கௌரவிப்பு. பெற்றோர்கள் நெகிழ்ச்சி. அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் சுற்று வட்டார பகுதிகளில் அரசு பள்ளிகளில் 10 மற்றும் 12ஆம் வகுப்பு பயின்ற மாணவர்களுக்கு தனியார் கல்லூரி சார்பில் மகிமைபுரம் பல்கலைக்கழக நகரில் உள்ள PM public school modern கல்வி குழுமத்தின் முதலாம் ஆண்டு சாதனையாளர் விருது வழங்கும் விழா ஏற்பாடு செய்யப்பட்டது. நிகழ்ச்சிக்கு மாடர்ன் கல்வி குழுமத்தின் நிறுவனர் மற்றும் தாளாளர் பழனிவேல் தலைமையில் நடைபெற்ற விழாவில் மாடர்ன் கல்வி குழும துணைத் தலைவர் சுரேஷ், செயலாளர் இலக்கியா சுரேஷ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். அரியலூர் மாவட்ட தனியார் பள்ளி கல்வி அலுவலர் சங்கர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு தேர்வு செய்யப்பட்ட மாணவ மாணவியர்களை பாராட்டி மாடர்ன் சாதனையாளர் விருதுக்கான சான்றிதழ் மற்றும் கேடயம் வழங்கி கௌரவித்தார். இதில் ஜெயங்கொண்டம் சுற்று வட்டார பகுதிகளில் இருந்து 15க்கும் மேற்பட்ட அரசு பள்ளிகளில் கல்வி பயின்று சிறந்து விளங்கிய மாணவ மாணவியர்கள் என 40க்கும் மேற்பட்ட மாணவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். அவ்வாறு தேர்ந்தெடுக்கப்பட்ட மாணவர்களை ஊக்குவிக்கும் விதமாக பாராட்டி பரிசுகள் மற்றும் பாராட்டு சான்றிதழ் மற்றும் கேடயம் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. மேலும் அதற்கு உறுதுணையாக இருந்த ஆசிரியர்களையும் பாராட்டி கௌரவிக்கப்பட்டது. விழாவில் மாணவர்களின் பெற்றோர்கள் மற்றும் அனைத்து கல்லூரி முதல்வர்கள், பேராசிரியர்கள், PM public school பள்ளி ஆசிரியர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். மாணவர்களை பாராட்டியதுடன் மாணவர்களுக்கு உறுதுணையாக இருந்த ஆசிரியர்களையும் பாராட்டியது பெற்றோர்களையும் ஆசிரியர்களையும் பெருமை கொள்ளும் விதம் குறிப்பிடத்தக்கது. THAMARAI TAMIL NEWS செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.